அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாக நாளில் நம்ம விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், முருகப்பெருமானை அன்றைய நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேணும், சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, இல்லை தனிப்பட்ட முறையில் ஜோசியம் பார்க்க விரும்புனீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க.
உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க.
தமிழ்
கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய மிகவும் முக்கியமான விழாக்களில் ஒன்றாக சொல்லப்படுவது வைகாசி விசாகமாகுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் இந்த பெருவிழா கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா வைகாசி பெருவிழா பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. முருகனுடைய அருளை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக நாளில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பால் குடம் எடுத்து வந்தும் காவடி சுமந்து வந்தும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்தி கடன் செலுத்தி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு செல்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற அனைத்து முருகன் கோவில் பலவற்றிலுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த திருநாளுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து உதித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல் என்று பொருளாகுமாங்க. சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்திலிருந்து துளிர்த்து வந்தவர் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. அதனால தாங்க அவரை ஞானப்பழன்னும் விநாயக பெருமான ஞானக்கொந்துன்னு சொல்கிறோம். அதே போல சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சத்திலிருந்து தோன்றியவர் தாங்க முருகப்பெருமான் ஆவார். வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்கள் அனைவருமே கொண்டாட வேண்டிய மிக முக்கியமான திருநாளுன்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகாசி விசாக திருநாள் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா பல மடங்கு புண்ணியம் வரும்னு சொல்லலாங்க. வைகாசி விசாக நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வீட்டை சுத்தம் செய்து வேணுங்க. முருகப்பெருமான் படம், விளக்கு போன்ற அனைத்தையுமே சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க.
வைகாசி விசாக நாளன்னைக்கு அதிகாலையில் எழுந்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வேல் அல்லது முருகனின் விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் முருகப்பெருமான் மனம் குளிர குளிர பால், பன்னீர், சந்தனம் ஆகியவற்றால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா பல மடங்கு புண்ணியம் வரும்னு சொல்லலாங்க. வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வதற்கு முன்னாடி முதல்ல விநாயக பெருமானை மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி விநாயக பெருமானை வழிபட வேணுங்க. அதற்கு பிறகுதான் வைகாசி விசாக நாளுக்கான பூஜைகளை தொடங்க வேணுங்க. அன்றைய நாளில் என்ன மலர் கிடைத்தாலும் சரிங்க, ஏதாவது ஆறு வகையான மலர்களை கொண்டு பூஜைகள் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படியே கிடைக்கலங்கிறவங்க முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவப்பு வெற்றி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ ஆகிய ஆறு வகையான மலர்களால் கூட முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை அன்றைய நாளில் வழிபடலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வைகாசி விசாக நாளில் ஏதாவது ஆறு வகையான இனிப்புகளை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக நாளில் ஆறு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து திருப்புகழை பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானை வழிபடலாங்க. அதே போல் சுவாமி மலை திருத்தலத்திற்கு உரிய திருப்புகழை கூட பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா வேல்மரல் மகா மந்திரத்தை கூட முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கிறார் என மனசில் நினச்சி கொண்டு அந்த அதை கூட பாராயணம் செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இவை எல்லாத்தையுமே செய்து முடித்த பிறகு தீப தூரவ ஆராதனைகளை காட்டி இரண்டு கைகள் நிறைய மலர்களை எடுத்து நெஞ்சிற்கு பக்கத்தில் வைத்துக்கொண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரது பெயர்களையும் மனதிற்குள்ள சொல்லிக்கொண்டு, முருகா, என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உன்னுடைய அடியார்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்கும் அளவிற்கு எங்களுக்கு நாணம் கிடையாது. ஆனால் உன்னுடைய அருள் இருந்தால் அனைத்துமே கிடைக்கும். அதனால் உன்னுடைய அருளை நிறையா கொடு என வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி மலர்களை முருகப்பெருமானின் பாதத்தில் போட்டு முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை வீட்டில் வழிபட்ட பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உங்களால் முடிந்த பூ, பழம், நெய் என ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாங்க. அப்படி அபிஷேகத்தில் கலந்து கொள்ள முடியாதவங்க முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுவிட்டு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஏதாவது அடியார்களுக்கு தான தர்மம் செய்வதே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமான் அவதார தினமாகவும் சொல்லப்படுதுங்க. மகிழ்ச்சிக்குரிய நாள் என்பதால் அன்றைய நாளில் இனிப்புகளை வாங்கி அவற்றை மற்றவர்களுக்கு கூட தானமாக வழங்கலாங்க. இதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு படைத்த நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதத்தை சின்ன குழந்தைங்க யார் இருந்தாலும் சரிங்க, அவர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து முதல்ல அவர்களுக்கு கொடுத்து விட்டு அதற்கு பிறகு நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை முடிச்சு கொள்ளலாங்க. வைகாசி விசாகம் பார்த்திங்கன்னா முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனித நாளாகவும் சொல்லப்படுதுங்க. வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா பகைகள் அனைத்துமே விலகிவிடும்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே நம்ம பட்டுட்டு வந்த துன்பம் துயரங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அன்றைய நாளில் ஏழை எளியோருக்கு குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் போன்றவற்றை தானம் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வருங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. உங்களது குலம் தலை துவங்கணும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் ஏழை எளியோர்களுக்கு தானம் தர்மம் செய்வது வரக்கூடிய ஆபத்து அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்தோம்னா குழந்தை வரம் வேணுங்கிறவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து வழிபட்டாங்கன்னா அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயமாக குழந்தை பேரு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க அன்றைய நாள் முழுவதுமே உண்ணாமல் விரதம் இருக்க வேணுங்க. அவ்வாறு இருக்க முடியாதவங்க ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டு விட்டு மற்றவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்குரிய ஆறு எழுத்து மந்திரங்களை ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லி திருப்புகழ் கந்த சஷ்டி கவசத்தை படித்து முருகப்பெருமான வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் வந்து சேரணும் சொல்லலாங்க. வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஜூன் எட்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு பத்து மணிக்கு தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது மணி வரை விசாக நட்சத்திரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஜூன் பத்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி தொடங்குதுங்க. இதனால் ஜூன் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இருப்பதால் வைகாசி விசாக விரதம் இருக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்து பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரங்க. அந் முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நம என்று சொல்லலாங்க. அதே போல் விசாகா என்ற பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு சமஸ்கிருதம் பெயர்னு சொல்லலாங்க. இது நட்சத்திரம் அல்லது ஒளியின் கதிர் என்று பொருளாகுமாங்க. இது இந்தியாவில் பிரபலமான பெயராகவும் சொல்லப்படுதுங்க. இது பெரும்பாலும் பெண்களுக்கு வழங்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த பெயர் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தையான விசாகா என்பதிலிருந்து பெறப்பட்டதாகுங்க.
அதாவது பிரகாசத்தில் அல்லது ஒளி வீசுதல் என்று பொருளாகுமாங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்தமான பிரசாதம் எதுன்னா தேனும் தினைமாவுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானை வணங்கும் போது மனதால் அவரை நினைத்து தினமும் தவம் இருக்க வேணுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்தீங்கன்னா நினைத்தது அனைத்துமே நடக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் கூட விரதம் இருக்கலாங்க. அதுவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் பலனை கொடுக்குங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுவது திதி, சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் பழனி மலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.